அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. நேற்றைக்கு வர வேண்டிய கதை நேரம் அனிமல் ஃபார்ம் கொஞ்சம் தள்ளி இன்னைக்கு வந்திருக்கின்றது. என்னைக்கு வந்தானே அந்த அனிமல் ஃபார்ம் அப்படின்றது வந்து எத்தனை வருடங்கள் ஆனாலும் அது நிதர்சனத்தை பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடியாகவே, கால கண்ணாடியாகவே இருக்கின்றது நண்பர்களே. கடைசியாக நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம நெப்போலியன், சாரி எப்படி சொல்லக்கூடாது, தலைவர் நெப்போலியன் அவர் என்ன சொல்றாரு, ஃப்ரெடரிக்கு விற்க போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே விலங்குகள்லாம் குழம்பி போயிடுச்சுங்க. என்னடா இது, இந்த ஆள் பில்கின்டனுக்கு விற்க போகிறேன்னு சொன்னால் ஃப்ரெடரிக் பண்ணையில் தான் ஸ்னோபால் ஒழிஞ்சு நிற்குதுன்னு சொன்னால் இப்போ திடீர்னு வந்து ஃப்ரெடரிக் கிட்ட விற்கிறேன்னு சொல்கிறான் அப்படின்னும் போது உடனே ஸ்கியூலர் வழக்கம் போல் விளக்கம் கொடுக்குறாரு, ஆ முட்டு கொடுக்குறாரு. அப்படி இல்லைங்க, அதாவது ஸ்னோபால் வந்து ஃப்ரெடரிக் பண்ணையில் போனதே கிடையாது. சொல்லப்போனால் அந்த பில்கின்டன் இருக்கான் பாருங்க, அந்த ஆள் பண்ணையில் தான் அது வந்து பென்ஷன் வாங்கின்னு ரொம்ப வருஷமாக இருக்குது. சரி, எதுக்குங்க முதல்ல ஃப்ரெடரிக்னாங்க, அதுக்கப்புறம் பில்கின்டன்னாங்க, இப்போ மறுபடியும் வந்து ஃப்ரெடரிக்ன்றாங்க, அவர் பண்ணையில் வந்து கொடுமையெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை காம்ரேட்ஸ், உங்களுக்கு புரியல. அதாவது நம்ம தலைவர் என்ன பண்ணிக்கிறாரு, பில்கின்டனுக்கு விற்க போகிறோம், பில்கின்டனுக்கு விற்க போகிறோம் இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இதெல்லாம் டாக்டிஸ். ஃப்ரெடரிக் என்ன பண்ணியிருக்காரு, அவர் இதுக்கு முன்னாடி ஆஃபர் பண்ண ரேட்டை விட ஒரு அதிகமான ரேட் ஆஃபர் பண்ணியிருக்காரு. என்ன சோக்கா ஒரு டீலிங் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா நம்ம தலைவர். இதை புரிஞ்சுக்கணும், இது எல்லாமே நம்ம விலங்கு பண்ணையோட நன்மைக்காகத்தான் அப்படின்னு ரொம்ப அழகாக ஒரு ட்விஸ்ட் கொடுத்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பில்கின்டன் பண்ணையோட எல்லா விதமான தொடர்புகளும் நிறுத்தப்பட்டு விட்டன. இந்த புறாக்களுக்கெல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, இப்போ நீங்கள் டெத் டு ஃப்ரெடரிக்னு சொல்லியிருந்தீங்களே அதை மாற்றி டெத் டு பில்கின்டன் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கற்றுக் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெடரிக் பண்ணையிலேருந்து வந்து நம்மளை அட்டாக் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல, அதெல்லாம் ரூமர் தான். சொல்லப்போனால் இந்த ஸ்னோபால் இருக்கு பாருங்க, அதுதான் ஏதோ கலப்பி விட்டுக்குது, அதனால நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், ஃப்ரெடரிக்லாம் நம்ம மேலே சண்டை போட மாட்டார் அப்படின்னு ஸ்கியூலர் திட்டவட்டமாக கூறிவிட்டது. அது மட்டும் இல்லை, ஸ்கியூலர் என்ன சொல்லுது, இந்த பாருங்க, பில்கின்டன் அந்த ஆள் ஏதோ செக்கு கொடுக்குறானா, செக்கு செக்கு அது என்னதையா அப்படின்னா ஏதோ பேப்பரில் ஏதோ கையெழுத்து போட்டு கொடுப்பாங்களாம், இதை நம்ம வாங்கி வச்சுக்கணுமா, நம்ம தலைவர் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஃப்ரெடரிக் வந்து பாருங்க புது கரன்சி நோட்டு அப்படியே எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுலேயும் நம்ம தலைவருடைய திறமையை பார்த்துக்கங்க அப்படின்னு. அதே மாதிரி அடுத்த நாள் ஒரு பெரிய வண்டி வந்து நின்றுதுங்க. அதில் அந்த பழைய மரக்கட்டைகளெல்லாம் ஏற்றுறாங்க. வேக வேக வேகமாக ஏராளமான வண்டி வந்து எல்லா மரக்கட்டையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் தலைவர் நெப்போலியன் அவர் அப்படியே வந்து நிற்கிறாரு. அவர் பீங்கான் தட்டில் அந்த ரூபா நோட்டுக்கள், சரி அந்த ஒரு ரூபா நோட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே மொட்டை மொட்டை மொட்டைன்னு அந்த கரன்சி நோட்டு நிற்குது. அப்படியே அவருக்கு அவரே கொடுத்துனார்ல மெடல், அதெல்லாம் வந்து அவர் சொக்காயில் குத்திக்கின்னு அந்த நெப்போலியன் அப்படியே பெருமிதமாக நிற்கிறார். எல்லா விலங்குகளும் அதை போய் பார்க்குதுங்க, ஆஹா ரூபா நோட்டு அப்படின்னு. இந்த பாக்ஸர் குதிரை இருக்கு இல்லையா, அது போயிட்டு அப்படியே அந்த ரூபா நோட்டை மூந்து மூந்து பார்க்குது. ஆனால் மூணு நாள் கழிச்சு ஒரு மோசமான சம்பவம்.
இந்த ஏஜென்ட் விம்பர் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணியிருக்கான், சைக்கிளில் வேக வேக வேகமாக பண்ணைக்குள்ளே நுழைஞ்சி நேராக நெப்போலியன் இருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அப்படியே கோபத்தில் ஆ ஊ அப்படின்னு உருமுற சத்தம் கேட்குது. அதுக்கப்புறமா தான் என்ன நடந்தது அப்படின்ற அந்த விஷயம் காட்டுத்தீ மாதிரி பரவுது. இந்த ஃப்ரெடரிக்கு ரூபா நோட்டு கொடுத்தான்ல, அதெல்லாம் கள்ள நோட்டான், ஒன்றுமே செல்லாதான். இவனுங்க இந்த நோட்டை கொண்டு போயிட்டு அந்த மிஷினரி வாங்குறதுக்காக போயிருக்கானுங்க. அங்கே சொல்லிட்டானுங்க, தம்பி இது செல்லாது, உள்ள பிடிச்சி போட்டுருவாங்கன்னு ஒன்று அந்த விம்பர் தலை தெறிக்க ஓடி வந்திருக்காரு. இதான் நடந்திருக்கு. இப்போ தலைவர் நெப்போலியன் என்ன பண்றாரு, எல்லா விலங்குகளையும் கூப்பிடுறாரு. இந்த பாருங்க, இந்த ஃப்ரெடரிக் அவனுக்கு வந்து நான் மரண தண்டனை விதிக்கிறேன், அவன் கையில் கிடச்சான் அப்படின்னா அவனை உயிரோட வேக வச்சிடணும் அப்படின்றாங்க. ஆனால் அந்த மரக்கட்டையெல்லாம் பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத அந்த கள்ள நோட்டை கொடுத்து ஃப்ரெடரிக் எடுத்துகிட்டு போயிட்டான். இதுதான் நடந்திருக்கு. இப்போ தலைவர் நெப்போலியன் சொல்றாரு, இந்த ஃப்ரெடரிக் வந்து எப்போ வேணா நம்மளை அட்டாக் பண்ணலாம், அதனால நம்ம ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்ணையை சுற்றி எல்லா இடத்துலையும் கண்காணிப்பதற்கு ஆட்களை நிறுத்தி வச்சிருக்காருங்க. ஆனால் அடுத்த நாள் காலையிலேயே அந்த தாக்குதல் ஆரம்பித்து விட்டது. காலையில் அந்த டிஃபன் சாப்பிட்றதுக்காக அந்த விலங்குகள்லாம் வெளில வருது. அந்த நேரத்தில் அந்த எல்லையில் வச்சிருந்த காவலாளிகள்லாம் தலைதறிய ஓடி வராங்க. ஐயையா, ஃப்ரெடரிக் வந்து அந்த கேட்டு வழியாக உள்ள அவனும் அவங்க ஆளுங்களை வந்து நிற்கிறானுங்க, எல்லாருக்கிட்டையும் துப்பாக்கி இருக்குது அப்படின்னு. கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர், அதில் ஆறு பேர் கையில் துப்பாக்கி இருக்குது. உள்ளே வந்தவுடனே அவனுங்க கண்டபடி சுட ஆரம்பிக்கிறானுங்க. இதை வந்து இந்த விலங்குகளால் தாக்கு பிடிக்கவே முடியல. ஏங்க, துப்பாக்கிக்கு முன்னாடி இந்த விலங்குகளாலாம் நிற்க முடியுமா? தலை தெறிக்க ஓடுதுங்க. எங்கெங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அதுக்குள்ளே ஒழிஞ்சிக்கின்னு அப்படியே எட்டி எட்டி பார்க்குதுங்க, என்ன பண்ணுது அப்படின்னு. இந்த மனுஷ பயிலுவா உள்ள வரானுங்க, இஷ்டத்துக்கு பூந்து துவம்சம் பண்ணின்னுக்கிறானுங்க. அந்த தலைவர் நெப்போலியன் எங்கேருந்தோ குரல் கொடுக்குறாரு, பாக்ஸர் குதிரை அது எங்கேருந்தோ வாங்க வாங்க அப்படின்னு அதுவும் முன்னாடி வருது, சண்டை போடணும் அப்படின்னு. ஆனால் ஒன்றும் பண்ண முடியலங்க. இப்போ கிட்டத்தட்ட விலங்குகளெல்லாம் ஒழிஞ்சிக்கிச்சு, எதிர்ப்பு இல்லை அப்படின்னும் போது ஃப்ரெடரிக்கோட ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணுறானுங்க, நேராக அந்த விண்மில் இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட கட்டி முடிக்கப்பட்ட காற்றாலை, அங்கே போய் நிற்கிறானுங்க. இந்த பெஞ்சமின் கழுதை அதை பார்த்துட்டே இருக்கு. நினைச்சேன் இப்படித்தான் நடக்கும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த கழுதை கையில் வந்து இந்த குரோபாரு அதெல்லாம் வச்சிருக்கானுங்க. சரி, அதை இடிக்க போறானுங்க போது நெப்போலியன் ஒழிஞ்சிட்டு இடத்துலன்னு சொல்லுது, அதெல்லாம் சான்ஸே கிடையாது, நம்ம ரெண்டு மடங்கு அதை பலமாக கட்டியிருக்கோம் அப்படின்னும் போது இவனுங்க வந்து ஒரு சின்னதாக ஓட்ட போடுறாங்க. என்னடா அவ்வளோ பெரிய விண்வெளியில் இடிக்கணும் அப்படின்னா சின்னதாக ஓட்ட போடுறாங்களா அப்படின் போது பெஞ்சமின் கழுதை சொல்லுது, இவ பார், அதுக்குள்ளார வெடி மருந்தை வைப்பான், திரிய பத்த வைப்பான், என்ன ஆகுது பாருங்க அப்படின்னுது அந்த கழுதை. அதே மாதிரி அவனுங்க ஓட்டையை போடுறானுங்க, அதில் வந்து வெடி மருந்தை வைக்கிறானுங்க, திரிய பற்ற வச்சுட்டு ஓடி போயிடுறானுங்க. டொம்முன்னு ஒரு சத்தம் கேட்குதுங்க.
அந்த காற்றாலை சுக்கு நூறாகி விட்டது. இதை பார்த்த உடனே இந்த விலங்குகளுக்கெல்லாம் வந்து ஒரு பக்கம் கோபம், இன்னொரு பக்கம் அடக்க முடியாத வெறி. உயிரே போனாலும் பரவாயில்ல, இவ்வளோ கஷ்டப்பட்டு நாம் அந்த விண்மில்லை கட்டிக்கிறோம், இவனுக்கு வந்து இதை உடச்சிட்டு போகிறதா, இதுக்கு மேலே நம்ம உயிரோட இருந்து என்ன செத்து என்ன, சண்டை போட்டே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விலங்குகளும் சொல்லி வச்ச மாதிரி ஒட்டுக்கா அந்த மனுஷ பையன் மேலே பாயுது. இவனுக்கு இதை எதிர்பார்க்கல. விலங்குகள்லாம் போய் ஒழிஞ்சிக்கிச்சு அப்படின்னோடனே பத்தியா துப்பாக்கி இருக்குன்னொடனே எதுவும் வரல அப்படின்னு நினச்சிட்டானுங்க. ஒட்டுக்கா அத்தனை விலங்குகளும், ஏன்னா இவங்க மொத்தமே பதினஞ்சு பேர், அங்கே ஏராளமான விலங்குகள் இருக்கு இல்லையா, நம்பர் மேட்டர்ஸ் வந்து குத்தி கொதற ஆரம்பிக்குதுங்க. இவங்களும் வந்து அப்படி சுடணும் கிடணும்னு பார்க்குறாங்க. பட் க்ளோஸ் ரேஞ்சில் எப்படி சுடுறது அவ்வளோ பெரிய துப்பாக்கியை வச்சுக்கின்னு? மாடு வந்து முட்டுது, ஆடு வந்து முட்டுது. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நெப்போலியனுக்கு பாதுகாப்பு வளையத்தில் இருக்கும் பாருங்க அந்த நாய்கள், அதுங்கெல்லாம் ரெண்டு பக்கத்துலேருந்து வந்து சுற்றி கொதற ஆரம்பித்த உடனே இந்த மனுஷ பயில துண்டை காணும் துணியை காணும் அப்படின்னு ஓட ஆரம்பிச்சிட்டானுங்க. விலங்குகளில் ஏராளமான விலங்குகளுக்கு அடிபட்டிருக்கு. ரெண்டு மாடு செத்து போச்சு, மூணு ஆடு செத்து போச்சு. இந்த பாக்ஸர் குதிரை இருக்கு இல்லையா, அது பாவம் அந்த காலில் லாடம் கட்டின்றது ஒன்று கைண்டு போச்சு. அதனால் அதிலோட ஒரு குழம்பு அப்படியே ரெண்டாக உடஞ்சி போச்சுங்க பாவம். அண்டு பின்னங்கால்லலாம் வந்து அந்த குண்டெல்லாம் வேற பாஞ்சிருக்குது அந்த குதிரைக்கு. ஆனால் மனுஷ பையிலையும் கேஷுவாலிட்டி இல்லாமல் இல்லை, மூணு பேரோட மண்டை உடஞ்சி போச்சு, ரெண்டு பேரோட வயிறு கிழிஞ்சு போச்சு, ஒரு ரெண்டு பேர்த்துக்கு வந்து பின்னாடி கிழிஞ்சு போச்சு. அப்படியே அவனுக்கு தூக்கின்னு ஓடி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வழியாக சண்டை முடிவுக்கு வந்தது. இப்போ தலைவர் நெப்போலியன் வந்துட்டார். வந்தவுடனே அந்த துப்பாக்கியை சுட்டு வெற்றி விழா. அந்த பாக்ஸர் குதிரை கேட்குது, எதுக்காக இப்போ வந்து அந்த துப்பாக்கியை ஏழு தடவை முழங்குறீங்க? ஸ்கியூலர் சொல்லுது, என்ன காம்ரேட் இப்படி கேட்குறீங்க, வெற்றி வெற்றியா? எது வெற்றி? என்னங்க நம்மளுடைய பண்ணையை நாம் மீட்டு விட்டோம் அப்படின்னு அந்த ஸ்கியூலர் பண்ணி சொல்லுது. பாக்ஸர் கேட்குது, இது நம்ம இடம், நம்ம இடத்த நாமே மீட்டுட்டு இதை வெற்றின்னு சொல்லிக்கிறதா? ஆனால் நம்ம கஷ்டப்பட்டு கட்டினமே அந்த காற்றால அதை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு போயிட்டாங்களே, இதுக்கு பேர் தான் விக்டரியா அப்படின்னு கேட்குது அந்த குதிரை. அதனால என்ன காம்ரேட், இது மாதிரி நம்ம ஒன்று ஆறு கட்டுவோம், எங்கெங்க வேணுமோ நம்ம அங்கே கட்டுவோம். காம்ரேடு நல்லா யோசிச்சு பாருங்க, நாம இப்ப நின்றுட்டு இருக்க இடம் இந்த இடம், இது எதிரிக்கு சொந்தமாக இருந்தது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும். நாம அதை மீட்டு விட்டோம், ஒவ்வொரு இன்ச்சையும் நாம மீட்டு விட்டோம். பரவாயில்ல, தோல்வியை கூட வெற்றின்னு ரொம்ப அழகா சாதிக்குது ஸ்கியூலர். அதை தான் ஆரம்பத்திலேயே சொன்னா இல்லையா, கருப்பை கூட அது வெள்ளை அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டோம்னு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அந்த அனிமல் ஃபார்முடைய அந்த பச்சை கொடி இருக்கு இல்லையா, அந்த கொடியை வந்து ஏத்துறாங்க. ஏழு முறை வந்து துப்பாக்கி முழங்குகின்றது. ரெண்டு நாளைக்கு வந்து எந்த வேலையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வெறும் பாட்டு பாடுறது. அதுக்கப்புறம் நெப்போலியன் மற்றவங்கெல்லாம் வந்து அந்த வெற்றியை பற்றி சிறப்புரை ஆற்றுவார்கள்.
அதுக்கப்புறம் order of the green flag, அதாவது பச்சை கொடி அப்படின்னு ஒரு அவார்டு, வீர தீர செயலுக்கான அவார்டு. அந்த அவார்டை வந்து நெப்போலியன் அவருக்கே கொடுத்துக்கிறாரு. அதை வந்து அவரே அவருடைய கோட்டில் குத்திக்கிறார். கொஞ்ச நாள் போன பிறகு இந்த ஜோன்ஸோடைய வீடு, அங்கே தானே அந்த பன்றிகள்லாம் இப்போ குர்த்தனம் நடத்துது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அறிவால் உழைப்பவர்கள், குறிப்பாக தலைவர் நெப்போலியன், அவங்க ஃபேமிலி, அவருக்கு வேண்டியவங்க இவங்கெல்லாம். அங்கே வந்து ஒரு பரண் மேலே விஸ்கி நிறைய பாட்டில் பாட்டிலாக அடுக்கி வச்சுக்கிறாங்க. அதை பார்த்துருக்காங்க. இது வந்து ஆரம்பத்தில் இவங்க கவனிக்கலை, என்னவோ இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அன்னைக்கு நைட்டு அந்த பன்றிகள்லாம் தங்கியிருக்கின்ற வீடு, அந்த நெப்போலியன் தங்கியிருக்க அறை, அங்கேருந்து ஒரே பாட்டும் கூத்தும் கும்மாளமுமா சத்தம் வருதான். இந்த பீட்ஸ் ஆஃப் இங்கிலாந்து இதை பாடக்கூடாதுன்னு தடை பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த பாட்டு சத்தம் கூட கேட்குதான். ஒரு ஒம்போதரை மணி இருக்கும் நைட்டு. அப்போ வந்து நம்ம தலைவர் நெப்போலியன் அங்கே ஜோன்ஸோடைய வீட்டிலேருந்து ஒரு தொப்பி எடுத்து மாட்டிக்கின்னு அப்படியே அந்த வீட்டை சுற்றி வர்றாரு. சுற்றி வந்துட்டு கபால்னு அவருடைய ரூமுக்குள்ள பாஞ்சு உள்ளே போய் மறைஞ்சிட்டாருங்க. ஆனால் காலையில் எழுந்தா ஒரு மயான அமைதின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்குது அந்த வீட்டை சுற்றி. ஒரு பன்னி கூட அசையலை. காலையில் ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஸ்கியூலர் பண்ணி வருது. வந்துட்டு அப்படியே ரொம்ப சோகமாக இருக்கு. அது மட்டும் இல்லை, ஏதோ ரொம்ப சிக்கா இருக்கா மாதிரி வேற தெரியுது அந்த பன்னியை பார்த்தா. எல்லா விலங்குகளையும் ஒன்றா வர சொல்லிட்டு, நான் உங்களுக்கெல்லாம் ஒரு சோகமான செய்தியை சொல்ல போறேன். நமது காம்ரேட் நெப்போலியன் அவர் வந்து மரணத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றார். இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்ட உடனே இந்த விலங்குகள்லாம் அப்படியே கதறுது. வேற வழி, அது காலம் கொடியது, அதுக்கு பதில் சொல்லித்தானே ஆகணும். இப்போ என்ன பண்ணுறாங்க, வெளில வந்து வைக்கோலெல்லாம் போட்டு வச்சிடுறாங்க. அந்த விலங்குகள்லாம் அப்படியே பத்திரமா அதை சுற்றி சுற்றி வராங்க. ஏன்னா அங்கே தான் வந்து தலைவர் செத்து போயிட்டாருன்னா கொண்டு வந்து போடுறதுக்கு. அந்த விலங்குகள் கண்ணுலேருந்து அப்படியே கண்ணீராக வந்து நிற்குது. தலைவர் அவர் தானே வந்து நம்மளை இவ்வளோ நாளாக காப்பாற்றிட்டு வந்தார், இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னோபால் இருக்கான் பாருங்க, அவன் தான் வந்து தலைவர் சாப்பிட்ற சோத்துல விஷம் வச்சுட்டான் போலகுது இப்படின்லாம் வந்து வதந்தி பரவி நிற்குது. பதினோரு மணி பகல் மறுபடியும் ஸ்கியூலர் வருது. வந்துட்டு தலைவர் அவருடைய கடைசி கட்டளையாக ஒன்று சொல்லியிருக்கார். அதாவது இந்த மது குடிப்பது அப்படின்றது மரண தண்டனைக்குரிய குற்றம்னு சொல்லியிருக்கார். ஆனால் சாயங்காலம் ஆன உடனே தலைவர் நெப்போலியன் அப்படியே கொஞ்சம் உடல்நிலை முன்னேறி வரா மாதிரி இருக்குதுங்க. அடுத்த நாள் காலையில் ஸ்கியூலர் வந்து சொல்றாரு, இது பாருங்க ஒரு பெரிய அதிசயம், தலைவர் உடல்நிலையில் பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது, விரைவிலேயே அவர் குணமடைந்து விடுவார் அப்படின்னு. அண்டு அன்னைக்கு சாயங்காலமே தலைவர் நெப்போலியன் பேக் டு நார்மல். என்ன வியாதி வந்தது, எப்படி போச்சு, யாருக்கும் தெரியாது. ஆனால் அடுத்த நாள் காலையில் தலைவர் நெப்போலியன் அவர் வந்து அந்த விம்பர் ஏஜென்ட் இருக்கான்ல, அவனை கூப்பிட்டு, நீ என்ன பண்ற, சில புத்தகங்கள்லாம் வேணும் வாங்கிட்டு வா அப்படின்றது. என்ன புத்தகம் அப்படின்ன உடனே, அதாங்க இந்த காய்ச்சறது வடிகட்டுறது அதே தான், அதை பற்றின புத்தகங்கள்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் இங்கே மூலையில் ஒரு இடம் இருக்குதுங்க, அது சும்மா புல்லுகள் முளைச்சிருக்கும். அது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வயசான ரிட்டையர் ஆன விலங்குகள்லாம் இருக்குது இல்லையா, இந்த ஆடு மாடு அந்த மாதிரி இருக்குது, அதுங்கெல்லாம் அங்கே போயிடுவாங்க, வேலை செய்வானா, அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கட்டும் அப்படின்னு. அந்த இடத்துலேருந்து இப்போ அந்த விலங்குகளை தான் துரத்திட்டு அங்கே வந்து விவசாயம் பண்ண போகிறாங்களாம். என்னடா விவசாயம் பண்ண போகிறாங்க அப்படின்னா பார்லி. அது நம்ம ஊரில் எதையோ போட்டு காய்ச்சுவோம், அவங்க ஊரில் வந்து பார்லியை போட்டு காய்ச்சுவாங்க போல. அதுக்கு தானே புஸ்தகத்தெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கு. ஆக்சுவலாக நடந்தது என்ன அப்படின்னா, அந்த சரக்கை பார்த்த உடனே இந்த பன்னிகளுக்கெல்லாம் குஷி தாழ முடியல. ஆஹா, மனுஷன் குடிக்கிற சரக்கு நாமும் குடிக்க போகிறோம் அப்படின்னு எல்லாம் பூந்து விளையாடி இருக்குதுங்க. ஓவராக குடிச்சதுனால ஃப்ளாட் ஆயிடுச்சுங்க. அந்த ஸ்கியூலர் மட்டும் என்னதான் இருந்தாலும் அது அல்ல கை கைத்தறி இல்லையா, அதனால் கொஞ்சமாக குடிச்சிருக்கு, பெருசாக ஒன்றும் அஃபெக்ட் ஆகலை. அதனால தான் அதனால் வெளில வந்து செய்தியெல்லாம் சொல்ல முடிஞ்சுது. பட்டு அந்த போதை தெளிஞ்ச உடனே இதெல்லாம் பேக் டு நார்மல். இப்போ அந்த தலைவர் நெப்போலியனுக்கு புரிஞ்சிடுச்சு, ஆஹா நாம சாவலை, இது வேற விஷயம் அப்படின்னுட்டு நாமளே சரக்கை தயாரிப்போம் அப்படின்னு. அந்த ஏழு கட்டளைகளில் விலங்குகள் மது அருந்தக்கூடாது அப்படின்றது ஒரு கட்டளை. ஆனால் இந்த சரக்கை குடிச்சதுனால தான் நாம் சாக போகிறோம் அப்படின்னு நெப்போலியன் நினச்சதுனால சரக்கு அருந்துபவர்களுக்கு மரண தண்டனை அப்படின்னு சாவறதுக்கு முன்னாடி சொல்லிச்சு. ஆனால் அது சாவலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே நாமளே இதை தயாரிப்போம், நல்லா இருக்குது அப்படின்னு முடிவு வந்துச்சு. இதுதாங்க நடந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு ராத்திரி ஒரு பன்னெண்டு மணி இருக்கும், டபால்னு ஒரு சவுண்டு கேட்குது. இந்த விலங்குகள்லாம் பயந்து போயிட்டு என்ன ஏது அப்படின்னு போய் பார்த்தா அந்த ஏழு கட்டளைகள் எழுதி வச்சிருந்தாங்கல்ல, அந்த செவுத்தாண்ட இந்த ஸ்கியூலர் பண்ணி அது வந்து ஒரு ஏணியை போட்டு ஏறி இருக்குது போல இருக்குது, கையில் பெயிண்ட் டப்பாவோட. அந்த ஏணி ரெண்டாக உடஞ்சி போச்சுங்க. அதில் மேலேருந்து அந்த பன்னி கீழே விழுந்துருக்குது. இந்த விலங்குகள்லாம் போன உடனே அந்த பாதுகாப்பு வளையம் அந்த நாய்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சுற்றி மற்ற விலங்குகள் கிட்ட வராமல் பண்ணிடுச்சு. இந்த விலங்குகளுக்கு ஒன்றும் புரியல, பெயிண்ட் டப்பா வச்சுக்கின்னு அந்த செவுத்துல இந்த ஸ்கியூலர் போய் என்ன பண்ணுது அப்படின்னு. சரி, இதெல்லாம் போய் கேட்டுட்டு இருக்க முடியுமா, தலைவர் தலைவருடைய அல்லக்கை இவர், இவர்கிட்டலாம் நம்ம கேள்வி கேட்க முடியாது அப்படின்ட்டு விலங்குகள் மறுபடியும் தூங்க போயிடுச்சுங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஆடு அந்த பக்கமாக அந்த ஏழு கட்டளைகள் எழுதி வச்சிருக்க அந்த செவுத்துக்கிட்ட போகும்போது, ஆஹா நம்ம இவ்வளோ நாளாக தப்பாக நினச்சிருந்தோம், இப்போ தான் நமக்கு கரெக்டாக புரியுது. ஏன்னா இவ்வளோ நாளாக விலங்குகள் மது குடிக்கக்கூடாது அப்படின்னு தான் கட்டளைன்னு நாம் நினச்சிட்டு இருந்தோம் தப்பா. ஆனால் இப்போ இந்த போர்டை பார்க்கும்போது தான் தெரியுது, விலங்குகள் அளவுக்கு அதிகமாக மது குடிக்கக்கூடாது. எல்லாமே மாற்றத்துக்குரியது, மாறாதது ஒன்றுமே கிடையாது, கம்யூனிசம் உட்பட. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.